நடந்து கொண்டிருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்பாக சென்று கொண்டிருக்கிறது. அனைத்து கட்சிகளும் அவர்களின் கட்சி வேட்பாளருக்காக பரபரப்பாக பிரச்சாரங்கள் மேற்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் பணத்தால் வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கின்ற ஒரு கட்சியும், கூட்டணி பலத்தால் நாம் வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கின்ற இன்னொரு கட்சியும் மத்தியில் தன் சமூகத்தின் அடையாளத்துடன் தன் சமூகம் சமூகத்துக்கு அங்கீகாரம் வேண்டும், அரசியல் அதிகாரம் வேண்டும் என்று களத்தில் சமுதாய அடையாளத்துடன் போட்டியிடுகின்ற யாதவர் மகாசபையின் மாநில இளைஞரணி தலைவர், யாதவர் இளைஞர்களின் மனதில் கதாநாயகனாக வலம் வருகின்ற பொட்டல் துரை யாதவ் அவர்களுக்கு நடைவண்டி சின்னத்தில் வாக்குகள் சேகரிப்பதற்காக இந்த முழு வீடியோவை நான் பகிர்ந்து கொள்கிறேன். வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளர் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்ற பொட்டல் துரை யாதவ் அவர்களுக்கு நடை சின்ன நடைவண்டி சின்னத்தில் வாக்களிப்பீர். பணத்தையும் பணமும் இல்லாமல் அரசியல் அதிகாரமும் இல்லாமல் தன்னுடைய மக்களை நம்பி மக்களுக்காக களப்பணி செய்து கொண்டு இருக்கின்ற ஒரு சிறந்த போராளி அருமை அண்ணன் பொட்டல் துரை யாதவ். இன்று எந்த இனமாக இருக்கட்டும், இதே பந்தல் ராஜா தான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஆலங்குளத்தில் சமுதாயத்தின் அடையாளத்துடன் சமுதாயத்துக்காண்டி போட்டி போட்டியிட்ட ஹரிநாடார் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தேன். அதே போல் அதற்கு முன் முன்றைய சட்டமன்ற தேர்தலில் நாங்குநேரி தொகுதியில் சமுதாயத்தின் அடையாளத்துடன் சமுதாயத்துக்காக போட்டியிட்ட சிங்கம் சின்னத்தில் போட்டியிட்ட சிறுவை சுரேஷ் தேவர் அவர்களுக்கு என்னுடைய வேளாளர் இளைஞர்கள் மத்தியில் ஆதரவு கொடுத்தேன். நீங்கள் ஓட்டெல்லாம் சிங்கம் சின்னத்தில் போடணும் அப்படின்ட்டு. சமுதாயத்தின் அடையாளத்துடன் எவர் களத்தில் இறங்குகிறாரோ அவரை தான் அந்த சமுதாய மக்கள் ஆதரிக்க வேண்டும். உங்களுக்கு ஒரு பாதிப்பு, உங்களுக்கு ஒரு அநீதி என்கும்போது திமுக காரனும் அண்ணா திமுக காரனும் பிஜேபி காரனும் கண்டிப்பாக வரமாட்டான். அந்த சமுதாய அமைப்பு மட்டும்தான் முதலில் களத்தில் இறங்கும்.